தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை இதில் முன்னோர் வழிபாட்டுக்கு மிகச்சிறந்த நாள் அப்படின்னா எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அமாவாசை நாட்களில் எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விளக்கத்தையும் நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எல்லா அமாவாசைகளுமே முன்னோர் வழிபாட்டுக்கு மிக சிறந்தது தாங்க. அன்னைக்கு அவசியம் வழிபாடு செய்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதும், ஒன்று சிறந்தது என்றால் கண்டிப்பாக மற்றதை விட்டு விட வேண்டிய சூழல் வரும். முதல்ல அதாவது உத்திரயானத்தில் முதலில் வருவதால் தை அமாவாசை, தட்சிணாயத்தில் முதலில் வருவதால் ஆடி அமாவாசை என்பதும், அந்த அமாவாசைக்கு முன்னதாக பிரதமையிலிருந்து விரதம் இருந்து தர்ப்பணம் செய்ய வேணும். இது மற்ற திதிகளில் விடுபடும் பிதுர்களையும் திருப்திப்படுத்த செய்யப்படுதுங்க. அமாவாசை தர்ப்பணத்தை பொறுத்தவரை ஒன்று சிறந்தது மற்றது தாழ்ந்தது அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. சரி, இந்த அமாவாசை நாட்கள் நம்ம ஏன் வழிபடணும், அதை எப்படி வழிபடணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபகாரிய தடைகள், முன்னோர் இன்மை, தொழில் வியாபார விருத்தியின்மை, குடும்பத்தில் அமைதியின்மை ஆகிய சிக்கல்களுக்கு காரணம் பித்ருதோஷம்தான். ஜோதிட சாஸ்திரம் நமக்கு உயிரையும் உடலையும் தந்த பெற்றோர்களையும் அவர்கள் வாழும்போதே உரிய மரியாதையோடு நடத்தி அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டியது ஒவ்வொரு பிள்ளைகளின் கடமை. அவர்கள் மறைந்த பிறகு அவர்களுக்கு உரிய ஆராதனைகள் செய்து வழிபட வேண்டியதும் அவசியம். இவற்றை செய்யாமல் விட்டுவிடும் போது முன்னோர்களின் வருத்தத்துக்கு ஆளாவோம். அவர்களின் மனக்குறையே பித்ருதோஷமாக நம்மை பீடிக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் இல்லைன்னா சந்திரன் ராகு கேதுக்களோடு எந்த ஸ்தானத்தில் சேர்ந்திருந்தாலும் அது பித்ரு தோஷத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட ஜாதகக்காரவங்க பித்ரு வழிபாட்டை மிகுந்த கவனத்தோடு செய்து வருவது அவசியம். அவர்கள் மட்டுமல்ல, தந்தையை இழந்த அனைவரும் அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வது ரொம்பவுமே அவசியங்க. ஒரு ஆண்டில் எத்தனை தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண்டுக்கு 96 முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அவசர காலத்தில் எல்லாருனாலும் இதை கடைப்பிடிக்கவே முடியாது. அதனால 12 மாதங்கள்லையும் வரக்கூடிய 12 அமாவாசை நாட்களையும் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் குறைஞ்சபட்சம் 3 அமாவாசைகளாவது தவறவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஆடி, புரட்டாசி, அதாவது தை அமாவாசை, அதில் வரக்கூடிய அமாவாசை நாள்களாவது தர்ப்பணம் செய்து வழிபட்டால் பித்ரு தோஷம் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, எப்படி தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தர்ப்பணம் செய்ய மொத்தம் 16 தர்ப்பைகளை பயன்படுத்தணும். அதில் 8 தர்ப்பைகளை கொண்டு செவ்வக வடிவில் கட்டம் அமைங்க. அதுக்கப்புறம் 5 தர்ப்பைகளை கூர்ச்சமாக செய்துக்கோங்க. நடுவில் முடிச்சோட கூடியது 3 நுனி தர்ப்பைகளை பயன்படுத்தி பவித்ரம், அதாவது மோதிரம் போன்று செய்துக்கணும். இது போக இன்னும் 2 குட்டையான தர்ப்பைகளை கையில் எடுத்துக்கோங்க. பவித்திரத்தை அணிந்து கொண்டு தர்ப்பணத்துக்கு தயாராகிக்கிங்க. இது தவிர காலுக்கு கீழே ஆசனம் என்ற பெயருக்கு உதிரி தர்ப்பைகளை போட்டுக்கொள்வது விதி. இன்றைக்கி கடைகளில் இதை ஒரு செட்டாகவே விற்கிறாங்க. அதை அப்படியே வாங்கி பயன்படுத்தலாம். சரி, எந்த திசையை பார்த்து நம்ம உட்காந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை முதலான காலங்களில் பெரும்பாலும் சூரியன் உதிக்கும் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து தர்ப்பணம் செய்வதே வழக்கம். இருந்தாலும் தெற்கு நோக்கி அமர்வது சிறப்பு. திசைகளில் கிழக்கு தேவர்களுக்குரியது, மனிதர்கள் மேற்கை எடுத்துக்கொண்டனர். வடக்கு ருத்ரர்களுக்கும் தெற்கை பித்ருக்களுக்கும் எடுத்துக்கொண்டனர். அத்தோட பித்ருக்கள் பார்த்திங்க அப்படின்னா உலகின் தலைவனான யமதர்மனின் சம்யமினி என்ற அரசாங்கம் தெற்கில் உள்ளதால் பித்ரு பூஜையை தென்முகம் நோக்கி தான் நம்ம இதை கண்டிப்பாக செய்யணுங்க. தர்ப்பணம் சங்கல்பம் அப்படின்னா அமாவாசை நாளில் வாரம், அதாவது கிழமை, நட்சத்திரம் சொல்லி கலசத்தில் உள்ள நீரில் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, தாமிரபரணி இந்த மாதிரி புண்ணிய நதிகள் எல்லாம் எழுந்தருளும்படி மேற்கொள்ளணும். பிறகு தர்ப்பணத்துக்குரிய சங்கல்பம் செய்யணும். மந்திரங்கள் தெரிந்தவங்க சங்கல்ப மந்திரங்களை சொல்லி செய்யலாம். தெரியாதவர்கள் சில வரிகளையும் சொல்லலாம். அதாவது ஓம் பூமே விடும் பரத கண்டம் மேருவின் தென்பால் தேவரும் விரும்பும் புண்ணிய நாட்டில் பொலிவுறு எந்தன் வீட்டில் பித்ருக்கள் தெய்வங்கள் எழுந்து ஆஷாட மாதத்து பூச விண்மீன் நிலவும் நாளில் தர்ப்பணம் செய்வதை ஏற்க குறிக்கோள் பகர்ந்திட்டேன் அப்படின்னு சொல்லி சங்கல்பிக்க வேணுங்க. அதுக்கப்புறம் தேவர்களே, பித்ருக்களே, மகரிஷிகளே தர்ப்பையில் அமைந்திடுக. அதாவது தர்ப்பையில் அந்த தர்ப்பை புல் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து அமர்ந்திடுகன்னு சொல்லணும். இந்த மாதிரி சொல்லி எள் வந்து 3 முறை வந்து அதில் போடணும். அதுக்கப்புறம் தேவர்களே உங்களுக்கு தர்ப்பணம் விடுகிறேன், பிரம்மனே உமக்கு தர்ப்பணம் விடுகிறேன், மகரிஷிகளே உங்களுக்கு தர்ப்பணம் விடுகிறேன் அப்படின்னு 3 முறை விரல் நுனி வழியாக தர்ப்பணமிட வேணுங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு அப்பா, அப்பாவின் தாத்தா ஆகியோரின் பெயரை சொல்லி கோத்திரம் சொல்லி எள்ளும் நீரும் விடணுங்க. அதே போல் அம்மா வழிக்கும் தர்ப்பணம் இட வேணுங்க. இதில் அம்மா தந்தையின் அம்மா, தாத்தாவின் அம்மா ஆகியோரது பெயர்களை குறிப்பிட்டு தர்ப்பணமிட வேணும். அடுத்து ஆத்ம பிரதட்சணம், அதாவது வணங்கியபடியே தன்னைத்தானே சுற்றுவது செய்யணும். பின்னர் தர்ப்பையை பிரித்துவிட்டு எள் நீர் வைத்துக்கொண்டு இந்த தர்ப்பணத்தின் மூலம் என் தாய் தகப்பன் உறவினர்கள் கோத்திர வழி வந்த அனைவரும் நான் விடும் எள் நீரால் பரம திருப்தியடைந்து என்னை ஆசீர்வதிக்கட்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுங்க. அந்தணரை அழைத்து செய்கிறவர்கள் அவரின் வழிகாட்டுதல் படி செய்யலாங்க. அந்த நாட்களில் என்ன மாதிரியான தானம் கொடுக்கலாம் அப்படின்னா, வீட்டில் நாமே தர்ப்பணம் செய்து கொண்டாலும் தானம் கொடுப்பது அவசியங்க. நாம் அளிக்கும் தானம் முன்னோர்களின் மனதை குளிர்விக்கும். வஸ்திர தானம் செய்தால் செல்வ வளம் சேரும். காய்கறிகள் தானம் செய்தால் வாழ்வில் அனைத்து குறையவே வராது. திருமணத்துக்கு உதவி தேவைப்படும் ஏழை பெண்ணுக்கு தங்கத்தில் திருமாங்கல்யம் வாங்கி தானம் கொடுத்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும்னு நம்பிக்கை. தடுமாறியவனுக்கு தை அமாவாசை, ஆட்டம் கண்டவனுக்கு ஆடி அமாவாசை, மறந்து விட்டவனுக்கு மகாலய அமாவாசை என்றொரு சொல்வாக்கே உண்டுங்க. இந்த புண்ணிய தினங்களாவது நாம் முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு உரிய ஆராதனையை உளமாற செய்து அவங்களோட ஆசையை அருளையும் ஒருங்கே பெற்று மகிழ்வோங்க. தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே ஆடி அமாவாசை நாளில் நதிக்கரைகளில் சமுத்திரக்கரையிலையும் கூட்டம் அலைமோதும். அதிகாலையிலேயே பார்த்திங்கன்னா தர்ப்பணம் செய்து வந்து விடலாம்னு பலரும் நினைக்கிறது உண்டு. அதில் தவறு இல்லை. இருந்தாலும் தர்ப்பணம் செய்யறதுக்கு உகந்த நேரங்களை நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்கிறாங்க. காலை 8:30 மணிக்கு பிறகு செய்வது நல்லது. காலை 10:30 மணிக்கு பின் செய்வது உத்தமம். உச்சி வேளையில் செய்வது விசேஷம். அவரவர் அவரவருக்கு வசதியான நேரத்தில் பித்ரு காரியங்களை செய்து முடிப்பது நல்லது. எக்காரணம் கொண்டும் இந்த நாளை தவறவிடவே கூடாதுங்க. அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாட்டு முடிந்த பிறகு அவர்களின் நினைவாக ஸ்தோத்திர பாராயணங்களை செய்யலாங்க. அப்படி செய்வதன் மூலம் இறை அருளும் பித்ருக்களின் ஆசையும் நம் அனைவருக்கும் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.